ரட்சகரும் மீட்பருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவை யார் ஒருவர் சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொள்கிறார்களோ அவர்களுக்கு இந்த நாளிலே ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். தேவ பிள்ளைகளே, இந்த கடந்த மாதமெல்லாம் கண்மணி போல காத்த நம் ஜீவனுள்ள தேவன் ஒரு புது மாதத்தை கொடுத்து ஒரு புது அனுபவத்தையும் புது வாக்குத்தத்தங்களையும் கொடுக்க சித்தம் இருக்கிறார். இந்த வாக்குத்தத்தங்கள் சொல்லி பல ஆயிரம் வருஷம் ஆயிருந்தாலும் இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில நமக்கு நிறைவேறக்கூடியதா இருக்கிறது. என் தேவ பிள்ளைகளே, எசேக்கியேல் தீர்க்கதரிசன புஸ்தகத்தில் இப்படியாக சொல்லப்பட்டிருக்கிறது. 11ஆம் அதிகாரம் இப்படியாக சொல்லப்பட்டிருக்கிறது. இயேசு கிறிஸ்து சொந்த ரட்சகரை ஏற்றுக்கொண்ட பிள்ளைகளுக்கு அவர்கள் என் கட்டளைகளின்படி நடந்து என் நியாயங்களை கைக்கொண்டு அவைகளின்படி செய்ய நான் அவர்களுக்கு ஏக இருதயத்தை தந்து அவர்கள் உள்ளத்தில் புதிய ஆவியை கொடுத்து கல்லான இருதயத்தை அவர்கள் மாம்சத்திலிருந்து எடுத்து போட்டு சதையான இருதயத்தை அவர்களுக்கு அருளுவேன் என்று சொல்லுகிறார். என் தேவ பிள்ளைகளே, இந்த பூமியில எத்தனையோ விதமான ஜனங்க இருக்கிறாங்க. ஆனால் நம்முடைய ஆண்டவர் நம்மளை ஏன் தெரிஞ்சு கொண்டார், ஏன் நம்மளை இந்த உலகத்திலிருந்து வேறு பிரித்து எடுத்துக்கொண்டார் என்றால், அவருடைய காரியங்களை பேச, அவருடைய பிரமாணங்களை கடைபிடிக்க, அவருடைய கட்டளைகளை செயல்படுத்த, அவருடைய ஆசீர்வாதத்தையும் அவருடைய வாக்குத்தத்தங்களையும் பகிர்ந்து கொடுக்க தேவன் நம்மளை தெரிந்து கொண்டார். நமக்குள்ள இருக்கிற தேவையில்லாத இந்த உலக சுபாவங்கள், கல்லான இருதயம் கொண்ட, மிருகமான இருதயம் கொண்ட நம்முடைய இருதயங்களை மாற்றி அவர் சொல்லுகிறார், நான் ஒரு புது ஆவியை கொடுத்து உனக்குள்ள இருக்கிற கல்லான இருதயத்தை எடுத்து போட்டு மாம்சமான இருதயமாக மாற்றுகிறேன் என்று சொல்லுகிறார். என் தேவ பிள்ளைகளே, இயேசுவை நீங்கள் சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்டீர்களானால் இந்த வார்த்தை இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில நிறைவேறும். இப்படியாக மாறுபட்டு சிருஷ்டிக்கப்பட்ட பிள்ளைகளா இருக்கிற நாம, அவர் சொல்லுகிறார், அவர்கள் என் ஜனமாய் இருப்பார்கள், நான் அவர்கள் தேவனாய் இருப்பேன். தேவ பிள்ளைகளே, உங்களுக்கு அவரை தேவனாக ஏற்படுத்திக் கொள்ளுங்க, அவரை கர்த்தர் என்று ஏற்படுத்திக் கொள்ளுங்க, அவரே தெய்வமாக இருக்கிறார் என்று ஏற்படுத்திக் கொள்ளுங்க. இந்த நாளிலே உங்களுக்குள் இருக்கிற இந்த உலகத்தில் இருக்கிற மாம்சத்தின் ஆவிகளோ, அலைச்சல் ஆவிகளோ, சகல அன்வான்டான காரியங்களை எடுத்து போட்டு ஒரு புது ஆவி, அது கிறிஸ்துவின் ஆவி, அது தேவனுடைய ஆவி உங்களுக்குள்ள இது புதைக்கிற நாட்கள், உங்களுக்குள்ள அசைவாடுகிற தேவ ஆவியானவர் அசைவாடுகிற நாட்கள் அப்படி இருந்தால் மாத்திரமே நாம அவருக்கு பிள்ளைகளா இருக்க முடியும். அவரு நமக்கு தேவனா இருக்க முடியும். தேவ பிள்ளைகளே, இந்த மாதம் ஜூலை மாசம் உங்களுக்கு ஆசீர்வாதமாக எல்லா தேவைகளையும் சந்தித்து ஒரு குறை இல்லாம எந்த ஒரு வீண் செலவு இல்லாம கர்த்தர் உங்களை ஆசீர்வாதமாக வைக்க வேண்டும் என்று இந்த வார்த்தைகளை கடைபிடிங்க. கர்த்தர் உங்கள் நடுவில் இருப்பார். ஜெபிக்கலாம். எங்கள் அன்பும் இரக்கமும் நிறைந்த மகா உன்னதமான தேவகுமாரனே, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் தகப்பனே உம்முடைய தூற்றுக்குடியாக மாற்றுங்க. உம்முடைய ஐஸ்வர்யத்தை பகிர்ந்து கொடுக்கிற கூட்டமாக மாற்றுங்க. உம்முடைய ஜனமாகவும் ஆண்டவரே இந்த உலகத்தை ஆளுகை செய்கிற கூட்டமாகவும் ஏற்படுத்துங்கப்பா. ஆசீர்வதிங்க, வழிநடத்துங்க. துதிகன மகிமை எல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் வல்லமையுள்ள நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் இந்த மாதத்திலே உங்களை ஆசீர்வதிப்பார், உங்களுடைய தேவைகளை சந்திப்பார். ஆரோக்கியமாக சுகமாக ஆயுசு நாட்கள் நீடித்து உங்களை நிலைப்படுத்துவாராக நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.